என்னோட மாடி தோட்டத்தில் சங்குப்பூவுக்கு பஞ்சமே இல்லைங்க. சங்குப்பூ நிறைய பூக்குங்க. ஒரு நாளைக்கு 20 பூ 30 பூ பூக்குங்க. அவ்வளோ சங்குப்பூ பூக்கும். இந்த சங்குப்பூலாம் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் கஷாயம் வச்சு குடிப்போங்க. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. குறிப்பாக முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க. இது ஒரு hair care, skin care, health கேராகவும் இருக்குங்க. அதனால் இந்த சங்குப்பூவை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கஷாயம் வச்சு குடிங்க. வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சங்குப்பூ விதை மூலியமாக தாங்க முளைச்சி வந்தது. விதை நட்டு விதை மூலியமாக தான் முளைச்சி வந்தது. நான் கட்டிங்ஸ்லாம் எதுவும் போட்டு வைக்கல. வருஷம் பூராவும் பூ பூக்குதுங்க. ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸுங்க. மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வீட்டில் வளர்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த செடியை வளர்க்கலாங்க. டெரஸில் வளர்க்கலாம், பால்கனியில் வளர்க்கலாம். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதுனால முக்கியமாக சாமிக்கு கட்டி போட்டால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையான ஒரு காட்சியாக இருக்கும். சிம்பிள் மெயின்டெனன்ஸுங்க. மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வெறும் தண்ணி ஊற்றினா மட்டும் போதும், வருஷம் பூராவும் பூ பூக்கும்.